Hi friends and family, நித்த நித்த நெல்லுச்சோறு, அது கூட நெத்திலி கருவாடு. த தானே த தானே த தானே.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்றைக்கி ஒரு சூப்பரான கருவாடு, ஐ மீன் இது வந்து நெத்திலி கருவாடு, இது வறுக்க தான் போகிறேன். ஸோ வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா சுத்தணி கொதிக்க வச்சு இதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா புஃப்னு நல்லா இதுலேயே பாதி வெந்துடும். அழுக்கெல்லாம் ஊறி எடுத்துடலாம் ஈஸியாக. அப்படியே மழை சாரல் மாதிரி அதில் ஊற்றிட்டு க்ளீனாக ஆகிடணும். பாருங்கள். ஸோ ஒரு டென் டைம்ஸ்க்கு மேலே நீங்கள் க்ளீன் பண்ணால் தான் இதில் இருக்க மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி நல்லா ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணாமல் பொறுமையாக பண்ணிக்கலாம், உடஞ்சிரும். அப்படின்னா கையில் முள் எதுனா குத்திக்கும். ஸோ பார்த்து ரொம்ப சேஃபாக இது பண்ணிக்கோங்க. ஒரு பத்து வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த நெத்திலியை வந்து இதில் சேர்த்துறேன். எனக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். உங்களுக்கு உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா லைட்டாக காஷ்மீரி லைட்டாக சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள். பார்த்திங்கன்னா நான் இரும்பு கடாயில் என் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவு எண்ணெய் தேவையோ அது போட்டு நீங்கள் நீங்கள் சமைக்கலாம். ஸோ வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். இப்போது நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா இந்த நெத்திலி. இப்போது நம்ம இதை சேர்த்துடலாம். தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நான் காட்டுறேன். கொஞ்ச நேரம் இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும், ரொம்ப நேரம் தேவையில்ல. நான் ஆல்ரெடி சுத்தண்ணி வந்திருக்கு. இல்லைன்னா அப்படியே ரொம்ப நேரம் வச்சா எப்படி சொல்கிறது, நறுக்கு நறுக்குன்னு ஆகிடும், அப்படியே கிறிஸ்பி ஆகிடும். கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பக்கத்தில் நல்லா சாதம் கொதிச்சிட்ருக்கு. கல்ல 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 லக்க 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 லக்கா. பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஓகே, இப்போ அடுத்தது உங்களுக்கு தேவையான அளவு இதை போட்டு இதே மாதிரி வறுத்து எடுத்துட்டிங்கன்னா எல்லா சாதத்துக்கும் சாம்பார், ரசம், கீரை, தண்ணி சாதத்துக்கு கூட அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நன்னன்னா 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 நன்னா. Thank you for watching friends and family.